இந்த மோனோசோடியம் என்ற ஒரு பொருள் முதன் முதல்ல ஜப்பானியர் நாட்டுக்காரங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க கடல் பாசிகளிலிருந்து. ஆனா அது வந்து நன்மை பயக்கக்கூடியது தான் அந்த மோனோசோடியம். ஆனா இதனுடைய தேவையை கருதி அதை அதிக அளவுல மக்கள் பயன்படுத்துறதுனால குளுட்டமேட் என்ற ஒரு வேதியியல் பொருள் அங்க சேர்க்கறதுனால அந்த மோனோசோடியம் குளுட்டமேட் என்ற வேதியியல் பொருள் உருவாக்கி அது எல்லாருக்கும் நமக்கு பயன்படுற மாதிரி கலர் கலராக விற்கிறாங்க. இதனால நமக்கு என்ன சார் பாதிப்பு ஏற்படுதுன்னா, அஜீரண சக்தியிலிருந்து உடல் புற்றுநோயிலிருந்து இரைப்பை புற்றுநோய் வரைக்கும் எல்லா விதமான புற்றுநோய்களும் அதுல காரணமாக அமையுது. வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காவே அவன் பேச மாட்டான், எதிர்த்து எதிர்த்து பேசுவான். அதுக்கான முதல் அறிகுறியா அதை சொல்றாங்க. கண்ணு பார்த்தோன்னா அவனுக்கு எப்ப பார்த்தாலும் சிகப்பு கலரா இருக்கும். ஆனா சிகப்பு கலரா கண்ணு இருந்தா அவன் எல்லாருமே நீங்க நினைக்கலாம் அது சிகப்பா இருந்தா தூக்கம் வராதுன்னு சொல்லிட்டு. ஆனா அவனுக்கு தூக்கம் அதிகமா வரும். இது வந்து பார்த்தோன்னாக்க அதனாலதான் அவன் அடிக்கடி லீவ் போறதுக்கான காரணமே இதுதான். அவன் தனித்த நிலையில வந்து விடப்பட்டிருப்பான். எப்ப பார்த்தாலும் அவன் யாரெல்லாம் அந்த பழக்க தீய பழக்கத்து இருக்குதோ அவனோட மட்டும்தான் அவன் சேருவான். நல்ல பழக்கம் இருக்கக்கூடிய மாணவனுடைய அவன் பேசுறத முற்றிலும் தவிர்ப்பான். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம்னா கை கால் நடுங்கும். அந்த போதை வஸ்துக்கள் போறதுனால ஃபர்ஸ்ட் ஒபிசிட்டி வந்து ஃபார்ம் ஆகும். ஒபிசிட்டி அதிக அளவு உடல் எடை வந்து பார்த்தீங்கன்னாக்க அதிகரிக்கும். பின்னாடி கிராஜுவலா வந்து பார்த்தீங்கன்னாக்க அது குறைய ஆரம்பிக்கும். இதனுடைய அறிகுறிகள் தான் இது ரொம்ப முக்கியமான அறிகுறிகள். இறுதியாக ஒரு திருக்குறள், கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க தீர்த்த இடத்து. இதுக்கான திருக்குறள் அற்புதமான விளக்கம் என்னன்னா, கொக்கு தன்னுடைய கூர்மையான வாயால உரிமையுடன் இருந்து தன்னுடைய இரையை வந்து மீனை வந்து எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரிதான் நீங்க கூர்மையுடன் இந்த தீய பழக்கத்திலிருந்து விழிப்புணர்வுடன் செயல்பட்டு உன்னுடைய சமுதாயத்திற்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இந்த தீய பழக்கத்திலிருந்து விடுபடுமாறு உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.